ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் நிஃப்டி ஒரு மிகப்பெரிய கேப் அப்பில் ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகிருக்கு. எதனால் திடீர்னு இன்றைக்கி இவ்வளோ ஒரு பெரிய கேப் அப் வந்து market வந்து கொடுத்தது? இதனுடைய கேப் அப், இதனுடைய ஏற்றம் திரும்ப கண்டினியூ ஆகுமா? அப்படி கண்டினியூ ஆகும்போது ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும்? கீழே வந்து சப்போர்ட்லாம் எங்கே எடுக்கும்? நாளைக்கான market இல் intraday வுக்கான பை அபோவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இந்த சார்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேப் அப், ஒரு 300 பாயிண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகி ஒரு 400 பாயிண்ட் வரைக்கும் மேலே போயிருக்கு. க்ளோசிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு 245 புள்ளிகள் வந்து அதிகரித்து 24,877 முடிவடைஞ்சிருக்கு. ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா க்ளோஸ் வச்சுருக்கு. இதனால் திடீர்னு market இவ்வளோ பெரிய ஒரு கேப் அப் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது GST 2.0 அதில் வந்து சில சீர்திருத்தங்கள், அதாவது ரெண்டே ரெண்டு ஸ்லாப் மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 28% இருக்கிற GST வந்து பார்த்திங்க அப்படின்னா 18%க்குள்ளே கொண்டு வரதாகவும், 28ல் இருக்கிறது வந்து 40% வந்து கொண்டு போகிறதாகவும் ஒரு நியூஸ் வந்து வந்துட்டுருக்கு. இதன் காரணமாக தான் சந்தை இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு நிஃப்டி வந்து ஒரு அப்சைடு வந்து கொடுத்து மேலே போய் க்ளோஸ் வச்சுருக்கு. இருந்தாலும் ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா 25,022 வரைக்கும் ஹை போயிருக்கு. 25,000க்கு மேலே மார்க்கெட்டால் வந்து சஸ்டெயின் பண்ண முடியல. ஒரு கேப் அப் கொடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் தான் வந்து க்ரியேட் ஆகிருக்கு திரும்பவும் market இல். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு டெம்பரரி ரேலி மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த டெம்பரரி ரேலி நாளைக்கு கண்டினியூ ஆகுமா, இல்லை மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த 25,000 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். 25,000 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அதை பிரேக் ஆச்சு அப்படின்னா 25,080 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அதையும் பிரேக் ஆச்சு அப்படின்னா 25,140 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகும் ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து மேலே அப்சைடுக்கான ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட். அதே மாதிரி கீழே சப்போர்ட் லெவல்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 24,850 வந்து ஒரு சப்போர்ட் ஆகவும், 24,750 வந்து ஒரு சப்போர்ட்டும், அடுத்தது 650 வந்து ஒரு சப்போர்ட்டை ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து கீழே சப்போர்ட் லெவல்ஸ். ரெசிஸ்டன்ஸும் பார்த்தாச்சு, சப்போர்ட்டும் பார்த்தாச்சு. இப்போ நாளைய மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தோம். 680, அதாவது இந்த லெவலுக்கு மேலே market சஸ்டெயின் ஆகணும் அப்படின்னு பையணும். ஏன்னா காலையில் ஓப்பனே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா லெவல்ஸையும் பிரேக் பண்ணி தான் ஒரு பெரிய பிரேக் ஈவனாக தான் ஓப்பன் ஆகிருக்கு. ஓப்பன் ஆனாலும் பட் மேலே போகலை, 25,000க்கு மேலே மார்க்கெட்டால் சஸ்டெயின் ஆக முடியல. நாளைக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த 24,950, 950, 960 இந்த ரேஞ்சுக்கு மேலே, அதாவது இந்த ரேஞ்சுக்கு மேலே market வந்து சஸ்டெயினாக நிற்குங்கிற பட்சத்தில் நம்ம திரும்ப வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த லெவலுக்கு மேலே market சஸ்டெயினாக இருக்கும் பட்சத்தில் அடுத்த லெவல்ஸ் வந்து இந்த 25,022 இந்த லெவல்ஸ் பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா அடுத்தது 25, 25,080, 25,120 வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது இந்த லெவலுக்கு மேலேயே market வந்து சஸ்டெயின் ஆனால் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இல்லை மார்க்கெட்டால் அந்த லெவலுக்கு மேலே சஸ்டெயின் பண்ண முடியல அப்படின்னா market கீழே வந்துச்சு அப்படின்னா சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கான டே லோ 24,850. இந்த லெவலுக்கு கீழே market, அதாவது இந்த லெவலுக்கு கீழே market சஸ்டெயினாக இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இது வந்து கீழே வந்துச்சு அப்படின்னா அடுத்த லெவல்ஸ் வந்து 750, 650 வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது 24,850 கீழே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். 24,950க்கு மேலே இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இதுதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கான நிஃப்டினுடைய intraday லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.